அடுத்து ராணி சம்பந்தர் அவர்கள். ராணி அவர்கள்.
வணக்கம். சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம். வாணிமோகனுக்கும் கவிவரிதனை அழகுபடுத்தி ஊக்கம் தந்திடும் பாவையண்ணா மற்றும் திறனாய்வு கவிதாரருக்கும். ஆக்கம் 196. ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து. இசை இசையில் அசைந்தாடும் இசையிலே குளித்திடும் செவிப்பு கரும்பாகமே விளங்காததும் ஒரு பரிதவிப்பு. நோயின் தவிப்புக்கோ அருமருந்து, வாயின் குவிப்புக்கோ பெருவிருந்து, சாயலின் அவிப்புக்கோ முகம் பாவமிட, விரல்கள் பின்னிட்டு கை தாளமிட, அதுவோ என்ன சுவை என்ன சுவை, இதுவோ நாவிற்கல்ல செவிக்கே கேட்கும் எதுவும் மனதிற்கு இன்பம், இசை வெள்ளத்தில் மிதக்கும் இனத்திற்கே உயிர் துடிப்பு உயிர் துடிப்பு. நன்றி வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
தன்னுடைய வழமையான பாணியிலே அருமையான வரிகளுக்குள் தன்னுடைய கவித்துவ முன்னேற்றத்தை காட்டுகின்ற சந்த ஓசைகள் தவழுகின்ற எதிகை மோனைகள் ஒப்பனைகளும் இணைந்து வந்த ஒரு கவிதையை இந்த வாரமும் தந்து நிற்கின்றார் ராணி சம்பந்தன் அவர்கள். இசையிலே அசைந்தாடும் புவியின் பூர்வீகமே ஓசையிலாடும் ஈர்ப்பு, நாட்டிசையில் இசைந்தாடும் கவி உருவமே விசையின் ஊக்குவிப்பு. முதலாவது பந்தியிலே இசையில் அசைந்தாடும், இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்ற கவிஞருடைய வரி இங்கே நினைவுபடுத்தப்படுகின்றது. இசையில் அசைந்தாடும் புவியின் பூர்வீகமே ஓசையின் ஈர்ப்பு. புவியின் பூர்வீகம், இந்த உலகம் பிறந்தது, அதனுடைய பூர்வீகம் ஓசை என்கின்ற ஒலி, அந்த ஒலி என்கின்ற சப்தம், அந்த சப்தத்தில் தாங்கி நிற்கின்ற இசை என்பது ஆரம்ப வரிகளிலே அவர் இசைக்கு கொடுக்கின்ற வியாக்கியானமாக அமைகின்றது. இசையில் அசைந்தாடும் புவியில் பூர்வீகமே ஓசையிலாடும் ஈர்ப்பு. அந்த ஓசையிலே ஈர்ப்பு பெற்றதாலே தான் புவியிலே இசையில் புவியே இசையில் அசைந்தாடுகிறது என்று கூற வருகின்றார். நாட்டிசையில் இசைந்தாடும் கவி உருவகமே விசையின் ஊக்குவிப்பு. நாட்டிசையில் இசைந்தாடும் கவி உருவகமே வரிசையின் ஊக்குவிப்பு. ஓசையில் தனிமையோடும் விழிப்பு, பாசையில் இனிமையோடும் கழிப்பு, ஆசையிலே குளித்திடும் செவிக்கு கரும்பாகமே விளங்காததால் பரிதவிப்பு. ஓசையின் தனிமையோடும் விழிப்பு.
அந்த ஓசை எவ்வாறு இந்த சந்த லயம் அமைகின்ற ஒரு கவி வரிகளிலே, பாடல் வரிகளிலே ஓசை ஓட்டுகின்றது. ஓசையின் தனிமையோடும் விழிப்பு, பாசையின் இனிமையோடும் களிப்பு. அந்த ஓசைக்கும் ஒரு ஒரு ஓசைக்குள் உருளுகின்ற இசையாலும் ஒரு லைப்பு எழுகின்றது மனதிலே. அந்த பாசையில் இனிமைக்கும் களிப்பு. அங்கே அந்த பாஷை, அந்த சொல்ல வருகின்ற விடயத்தை ஒரு சுவையாக சொல்லுகின்ற வகையிலே, கவியாக சொல்லுகின்ற வகையிலே, அடுக்கு தொடுப்பாக எடுத்து சொல்லுகின்ற வகையிலேயும் அதிலே ஒரு களிப்பு இருக்கின்றது. செவிக்கோ கரும்பாகமே விளங்காதான் இருப்பது. ஆனால் ஆசையிலே குளித்திடும். அந்த ஆசையோடு அந்த இசையை கேட்டாலும் அந்த அதனுடைய உட்பொருள்கள் செவிக்கோ கரும்பாகமே விளங்காது, கருப்பாகமே விளங்காது. அது அதனுடைய கருப்பாகம் விளங்கவில்லை என்றால், அதாவது ஒரு வேறு நாட்டு இசையை கேட்கின்ற ஒருவன், வேறு நாட்டு பாடல் இசையை கேட்கின்ற ஒருவனுக்கு அந்த பாடல் உட்கருத்தை புகுதாத போது அவன் அந்த இசையில் லயித்துக் கொண்டு அட எனக்கு பொருள் விளங்கவில்லை என்று தவிப்பான் என்பதை அழகாக எடுத்து காட்டுகின்றார். நோயின் தவிப்புக்கோ அருமருந்து, வாயின் குவிப்புக்கோ பெருவிருந்து. ஆக ஏற்கனவே இங்கே கூறப்பட்டது பல கவிஞர்களாலும் நோய்க்கு மருந்து இசை. இங்கே ராணி சம்பந்தராலும் எடுத்து ஆளப்படுகின்றது. வாயின் குவிப்புக்கோ பெருவிருந்து. வாய் அந்த இசையை இசைக்கின்ற போது அந்த வாய் குவிகின்ற வகையிலும் அது ஒரு அளவு. சாயரின் அவிப்புக்கோ முகம் பாவமிட, விரல்களில் பின்னிட்டு கதை தாளமிட. ஆக அந்த இசையிலே லயித்த கரங்கள் தானாக தாளம் போடும் என்பது இங்கே எடுத்து கூறப்படுகிறது. அதுவோ என்ன சுவை, என்ன சுவை, இதுவோ நாவிற்கில்லை செவிக்கே, கேட்கும் எதுவோ மனதுக்கு இன்பம், இசை வெள்ளத்தில் மிதக்கும் இனத்துக்கே உயிர்த்திடைப்பு. ஆக இறுதியாக நிறைவாக சொல்லுகின்றார், என்ன சுவை அந்த இசைக்கு, அதிலே பரவசமான இதயத்தினுடைய பாங்கிலே அதுவோ என்ன சுவை, என்ன சுவை, இதுவோ நாவிற்கில்லை செவிக்கே. ஆமாம், அங்கே நாவின் ஓசை அல்ல, இங்கே இசையினுடைய கருவிகள் ஒலிக்கின்ற ஓசைகள் எல்லாம் செவிக்கு இன்பம், கேட்கும் எதுவோ மனத்துக்கும் இன்பம், இசை வெள்ளத்தில் மிதக்கும் இனத்துக்கே உயிர்துடிப்பு. ஆக அந்த இசை வெள்ளத்திலே ஒரு கூட்டம் லயித்து நிற்கின்ற போது அந்த லயிப்பே ஒரு சுவையாக இருக்கும் என்று அவர் தன்னுடைய வரிகளை முடிக்கின்றார். ராணி சம்பந்தர் நித்தம் இந்த கவி முத்தத்துக்கள் தங்களுடைய கவிதையோடு கவிதையையும் ஒட்டி வருகின்றவர்களில் வரிசையிலே தன்னுடைய கெட்டித்தனத்தால் வளர்ந்த தன்மைகளை காட்டி நிற்கின்ற ராணி சம்பந்தருக்கும் பாராட்டுக்களை எடுத்துக் கூறிக்கொண்டு விடை தருகின்றோம்.
இப்பொழுது நாங்கள் சிவரூபன் சர்வேஸ்வரி, கானா குமரன், ஜெயம் தங்கராஜா, மதிமகன், செல்வி நித்யானந்தன், ஜியா நடேசன், சிவாஜினி ஸ்ரீதரன், மனோகரி ஜெகதீஸ்வரன், ராணி சம்பந்தர் ஆகிய 9 கவிதைகளை பார்த்தோம். இருக்கின்ற ஏனைய கவிதைகளோடு இப்போது உலாவலாம். இங்கே இந்த வேளையில் தான் ஒரு குழப்பகரமான என்னுடைய கருத்து உங்களுக்கு தரப்பட்டது. மாலை இரவு நேர நேரர்கள் மட்டும்தான், காலை நேர விடுமுறை மட்டும்தான் அங்கே பாமுகத்தில் ஒலிக்கப்பட்டது. மாலை இரவு நிகழ்ச்சிகள் வழக்கம் போல ஒலிக்கின்றது. அந்த வகையிலே நான் தவறுதலாக விளங்கி அதனை உங்களுக்கு தந்துவிட்டேன். அதனை மீட்டெடுத்தேன் சில மணி நேரத்துக்குள்ளேயே. ஆயினும் இறுதி நேரத்தில் தான் கவிதைகளை தருகின்ற பலர் இணையவில்லை. தவறல்ல. அடுத்த வாரமும் இருக்கும். எப்பொழுது கவி 2 வாரங்கள் ஆகஸ்ட்லேயே விடுமுறை அறிவிக்கப்படும் என்கின்றார், அப்பொழுது மட்டும் இந்த நிகழ்ச்சி நடக்காது என்பதை கூறிக்கொண்டு தொடர்கின்றோம். பாலா தேவகஜன் இவர் விருப்பு தலைப்புகளே போகின்றார். ஆறா துயர் இருத்தி ஆண்டவன் அடி சேர்ந்து ஆண்டுகள் 3 ஆனாலும் ஆறவில்லை அப்பா உங்கள் பிரிவு. அப்பா அப்பா தலைப்பிலே. ஆக தன் காதலியினுடைய பிரிவிலே கனமான ஒரு கவிதைகளை தந்து மனதுக்குள் யார் இந்த பாலதேவகஜன் என்கின்ற எண்ணத்தை தூண்டிவிட்ட ஒரு சிறப்பான சொல்லாடல் வல்லமை உள்ள ஒரு கவிஞர். இம்முறை தன்னுடைய மாண்டுவிட்ட அப்பாவை பற்றி பாடல் வரியை தர வருகின்றார். ஆறா துயர் இருத்தி ஆண்டவன் அடி சேர்ந்து ஆண்டுகள் 3 ஆனாலும் ஆறவில்லை அப்பா உங்கள் பிரிவு. ஆளாக்கி விட்ட உன்னை தீயினே இட்ட பலி என் ஆயுள் உள்ளவரை நிலைத்து நின்று ஆனந்தத்தை அளித்திடுமே. ஆளாக்கி விட்ட உன்னை தீயிலே இட்ட பலி என் ஆயுள் வரை நிலைத்து நின்று ஆனந்தத்தை அளித்திடுமே. ஆசை ஆசையாய் வளர்த்திருப்பாய், ஆளாக்கி வருகை கண்டு ஆனந்தமும் கொண்டிருப்பாய், நிம்மதியுமாய் இருந்திருப்பாய். ஆனால் இன்று அருகில் நீயும் இல்லை, ஆறுதலாய் நானும் இல்லை. விதியின் ஆட்டத்தில் நாம் விலகி தவிக்கின்றோம். ஆசைக்கு ஒரு மகனாய் அப்பா நீ என்னை ஆற தழுவி அரவணைத்த அந்த ஆனந்த பொழுதுகள் ஆளுகையை கூட்டி நின்று உன் அரவணைப்பை தேடுது இன்று அப்பா உன் அதற்றலின்றி ஆளான பிள்ளை நான். அன்பை மட்டுமே தந்து உன் அடிமையாக்கி விட்டாய். நீ இல்லா தேசத்தில் நிம்மதி எனக்கேது? ஓடி ஓடி உழைத்த நீங்கள் ஒரு சுகமும் கண்டதில்லை. ஓடாய் தேய்ந்து நின்றும் ஓய்வு கொள்ளவும் நினைத்ததில்லை. நீங்கள் தேடி வைத்த செல்வங்கள் நிறைந்தே கிடைத்திருந்தும் பெரும் குறையோடு வாழுகின்றேன். என் நிறைவானவரே உங்கள் பிரிவாலே.
நீங்கள் தேடி வைத்த செல்வங்கள் நிறைந்தே கிடந்திருந்தும் பெரும் குறியோடு வாழுகின்றேன். என் நிறைவானவரே உங்கள் பிரிவாலே. அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அனாதைகளாகி அழுகின்றேன், ஆண்டவனை வெறுக்கின்றேன். ஊர் போற்றும் உங்கள் புகழை முடியாது காத்து நிற்பேன். உங்களது உன்னத தன்மைகளை எனக்குள்ளே இருத்தி வைப்பேன். உங்கள் புண்ணிய பலன்களோடு நகரும் என் வாழ்வில் முதல்வியானவரும் நீங்கள், முகவரியானவரும் நீங்களே. அப்பா, உங்கள் ஆத்மா வழக்கம்பரியான் பாதத்தில் அமைதி கொள்ள வேண்டுகின்றேன். ஆமாம், வழக்கம்பரை சுழிபுரம். நல்லது. பாலதேவகஜன் தன்னுடைய அப்பா பற்றி அருமையான ஒரு கவிதையை இயற்றியிருக்கிறார். அப்பாவுக்கான 3 ஆண்டு நிறைவு படுகின்ற வேளையிலே அவர் முன்வைக்கின்ற கவிதை சிறப்பான ஒரு கவிதை. அவர் தன்னுடைய ஆழ்ந்த மனத்தில் இருக்கின்ற கவலைகளை அப்பா ஏற்றி அப்படியே இந்த வரிகளிலே, கவிதை வரிகளிலே ஒப்பி அழகாக வர்ணனையோடு சேர்த்திருக்கின்றார். ஆறா துயர்ந்து எனக்கு எவருடைய அப்பாவும் அம்மாவுடைய பிரிவோ உற்ற உறவுகளுடைய பிரிவோ இவருக்கும் மனம் வருத்தம். ஆனால் ஆரம்ப வரிகளிலே சொல்கின்றார், இந்த ஆறாத துயர் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த உன்னுடைய பிரிவாலே இடம்பெற்றது என்பது முதல் வரி பந்தியிலே குந்தியிருக்கின்ற கருத்தாக அமைகின்றது. ஆறா துயர் இருத்தி ஆண்டவன் அடி சேர்ந்து ஆண்டுகள் 3 ஆனாலும் ஆறவில்லை அப்பா உங்கள் பிரிவு. 3 ஆண்டுகளானாலும் அந்த துயர் சிறிதேனும் தணியவில்லை. ஆளாக்கி விட்ட உன்னை தீயிலே இட்ட வலி என் ஆயுள் உள்ளவரை நிலைத்து நின்று ஆனந்தத்தை அளித்திடும். அவன் உனக்கு நான் தான் கொள்ளி வைத்தேன், ஏக மகன் அல்லவா என்பதால் நான் தான் கொள்ளி வைத்தேன். அந்த கொள்ளி வைத்து குடம்பு உழைத்தது என் கடமையை செய்தேன். ஆனால் அது வலிக்கிறது அப்பா. ஆசை ஆசையாய் வளர்த்திருப்பாய், ஆளாகி வருகை கண்டு ஆனந்தமும் கொண்டிருப்பாய், நிம்மதியும் கொண்டிருப்பாய். என்னை ஆசையாக வளர்த்தாய். நான் ஆளாகும் போது நீ ஆனந்தப்பட்டாய். ஆனால் விதியின் ஆட்டத்தால் நீயும் இல்லை, நானும் ஆறுதலாய் இல்லை, விலகி தவிக்கின்றோம். ஆசைக்கு ஒரு மகனாய் அப்பா நீ என்னை ஆறத் தழுவி அனுமதித்த ஆனந்த பொழுதுகள் நினைத்து பார்க்கின்றார். ஒரே ஒரு மகன் ஆசையோடு முத்தம் தருவார், அள்ளி அணைத்து கொண்டு செல்லுவார், தன்னுடைய கையை பிடித்து கொண்டு நடப்பதிலே ஒரு களிப்பை காட்டுவார். ஆக அத்தனையும் அங்கே அருமையாக கூறப்படுகின்றது. ஊர் போட்டு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அனாதையாக அழுகின்றேன், ஆண்டவனை வெறுக்கின்றேன். ஆக தாய் தந்தை இருவருமே இல்லாத தவிப்பு அந்த வரியிலே காட்டப்படுகின்றது. நீங்கள் தேடி வைத்த செல்வங்கள் நிறைந்தே கிடந்தும் பெரும் குறையோடு வாழுகின்றேன். என் நிறைவானவரே உங்கள் பிரிவாலே. நீங்கள் எனக்கு நிறைய செல்வத்தை தேடி தந்திருக்கிறீர்கள், ஆனால் அந்த செல்வம் எனக்கு சுகம் தரவில்லை. நீங்கள் பிரிந்ததுதான் சோகமாக இருக்கின்றது. ஓடி ஓடி உழைத்த நீங்கள் ஒரு சுகமும் கண்டதில்லை. ஓடாய் தேய்ந்து நின்றும் ஒப்புக்கொள்ளவும் ஓய்வு கொள்ளவும் நினைத்ததில்லை. ஓடி ஓடி உழைத்தீர்கள், ஓய்வே இல்லை, எல்லாம் எனக்காக செய்தீர்கள். இங்கே பிள்ளைகளுக்காகவே வாழுகின்றார்கள் பெற்றோர். அது குறிப்பாக எங்களுடைய தமிழ் பெற்றோர்கள் அது சொல்ல வேண்டியதில்லை, பல பெற்றோர்களோடும் பழகின்றோம். அது ஒரு உண்மை சம்பவம்லேயே கூறலாம். அப்பாவும் இல்லை, அனாதையாக அழுகின்றேன், ஆண்டவனை வெறுக்கின்றேன். ஊர் போற்றும் உங்கள் புகழை உடையாது காத்து நிற்பேன். உங்களது உன்னத தன்மைகள் எனக்குள் இருத்தி வைப்பேன். உங்களுடைய நல்ல குணங்களை எனக்குள் இருத்தி வைப்பேன். அது இருத்தப்பட்டிருக்கிறது உங்களாலே. புண்ணிய பலன்களோடு உங்கள் வாழ்க்கையின் முதல்வியானவரும் நீங்களே. நீங்கள் செய்த புண்ணியம் என்னை வாழ வைக்கின்றது. அப்பா, உங்கள் ஆத்மா வழக்கம்பரியான் பாதத்தில் அமைதி கொள்ள வேண்டுகின்றேன். வழக்கம்பரை என்கின்ற அந்த ஆலயத்திலே தன்னுடைய குல தெய்வத்திலே அவருடைய ஆத்மா சென்றடைந்து ஆனந்தம் பெற வேண்டும், அமைதி கொள்ள வேண்டும் என்று மகன் விழிக்கின்ற பாடலாக அது அமைகின்றது. நல்லது. நிறைவான ஒரு நல்ல ஒரு கவிஞர், உணர்ச்சி கவிஞர் என்று இவரை கூறலாம். இவருடைய ஒவ்வொரு கவிதைகளும் தருகின்ற உணர்வு அப்படியே கொப்பளிக்கின்ற விதம் இந்த களத்துக்கு ஒரு வித்தியாசமான சுவையை தருகின்ற ஒன்றாக இருக்கின்றது. நல்லது. அடுத்து இங்கே விருப்ப தலைப்போடு வருகின்றார். 3 நாட்களுக்கு முன்னர் மரணித்த சரோஜினி தேவி என்கின்ற கன்னடத்து பைங்கிளி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சினிமா நடிகை. எங்களுடைய இளமை காலங்களில் எல்லாம் அவருடைய பல படங்களை பார்த்து ஆனந்தித்திருக்கின்றோம். எம்ஜிஆருடைய சில படங்களை சிவாஜியினுடைய ஒரு கதாநாயகியாக நடித்திருப்பார். ஜெயலலிதாவின் வருகைக்கு முன்னர் எம்ஜிஆருடைய ஜோடியாக இணைந்து பல படங்களை நடித்தவர் சரோஜா தேவி. அங்கே அவருடைய தலைப்பை விருப்ப தலைப்பை முறை கன்னடத்து பைங்கிலியாக அமைகின்றது. மறைந்த பழம்பெரும் நடிகை சரோஜா தேவிக்கு அஞ்சலிகளை செலுத்துகின்றேன் என்று அங்கே அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்திய பாலதேவகஜனுடைய கவிதையை பார்த்தோம். இங்கே சக்திதாசனுடைய கௌரவ கவிதையும் இங்கே இம்முறை சரோஜா தேவிக்கு அஞ்சலி கவிதையாக அமைகின்றது. கன்னடத்து பைங்கிளியே காணாமல் போனாயோ, காற்றினில் ஏறியெங்கோ கரைந்தேதான் போனாயோ. கன்னடத்து பைங்கிளியே காணாமல் போனாயோ, காற்றில் ஏறியெங்கோ கரைந்தேதான் போனாயோ. என் மெனத்தே நாயகனாம் எங்கள் தங்கமென மிளிர்ந்த என் மனத்து நாயகனாம் எங்கள் தங்கம் என மிளிர்ந்த புரட்சி தலைவனோடு மீண்டும் இணைவாயோ? எங்கள் வீட்டு பிள்ளையோடு என்றுமே நாயகியாய் புதிய பறவையாய் நீயும் பறக்கும் பறவையானாய். எங்க வீட்டு பிள்ளையோடு எம்ஜிஆரோடு என்றுமே நாயகியாய் நீ தொடர்ந்து நாயகியாய் நடித்தாய். புதிய பறவையாய் நீயும் பறக்கும் பறவையானாய். புதிய பறவையிலே சிவாஜி கணேசனோடு ஒரு கதாநாயகியாக நடித்து மிக சிறப்பாக அழகாக நடித்தாய். புதிய பறவையாய் நீயும் பறக்கும் பறவையானாய் என்றோ நீ பறந்து விட்டாய். அரச கட்டளையோ என்று அம்மா நீ மறைந்தது. அன்பே வாவென்று வானுலகு அன்புடன் அழைத்ததுவோ. ஆமாம், இங்கே பாடல் அவர் நடித்த படங்களினுடைய வரிகளிலேயே அஞ்சலியை செலுத்துகின்றார். அரச கட்டளை என்கின்ற படம் எம்ஜிஆரோடு இணைந்து நடித்தது. அரச கட்டளையோ ஒன்று அம்மா நீ மறைந்தது. நீ உனக்கு காலம் 87 வயதிலே உன்னை காவிக்கொண்டு செல்வதற்கான காரணம் அரச கட்டளையா என்று கேட்கின்றார். அன்பே வா என்று வானுலகுன்னை அன்புடன் அழைத்ததுவோ. அன்பே வா இன்னொரு சினிமா படம் எம்ஜிஆர் ஒன்று இணைந்து நடித்தது. ஆக அன்பே வா என்று வானுலகு அன்புடன் அழைத்ததுவோ. குலமகள் ராதை என அழகுடன் குதித்த கன்னடத்து பைங்கிலியே. குலமகள் ராதை சிவாஜி கணேசனுடைய சோடியாக நடித்தது. குதித்த கன்னடத்து பைங்கிலியே மாடப்புறான பறந்து நீயும் மீண்ட சொர்க்கத்தை அடைந்தது ஏனோ. மாடப்புறா மீண்ட சொர்க்கம், மாட எல்லாம் எம்ஜிஆருடைய படங்களாக மாடப்புறா வழி வந்தது. மீண்ட சொர்க்கமும் இன்னொரு கதாநாயகியாக நடித்திருந்தார். நீதிக்கு பின் பாசம் என தர்மத்தின் தலைகாத்த நாடோடி மன்னனின் நாயகியாய் நடித்த தாரகியே. நீதிக்கு பின் பாசம் படம், தர்மத்தின் தலை காத்த தர்மம் தலை காக்கும் நாடோடி மன்னன் ஆகிய மூன்று படங்களையும் இணைத்து நீதிக்கு பின் பாசம் என தர்மத்தின் தலைகாத்த நாடோடி மன்னனின் நாயகியாய் நடித்த தாரகியே என்று அவர் எம்ஜிஆரோடு நாயகியாய் நடித்த நீயே என்று போடுகின்றார். இவ்வுலக வாழ்க்கையில் இதுவரை போதுமென அவ்வுலக வாழ்க்கையில் ஆன்மாவை தொடர்வாயோ. இவ்வுலக வாழ்க்கை 87 வயது வாழ்ந்து விட்டேன் காணும், இனி மறு உலக வாழ்க்கையை பார்ப்போம் என்று சென்றாயா? சென்று வா. ஆசை முகம் மறவோம், ஆசை முகம் இன்னொரு படம். தெய்வத்தாயாய் நின்றுவாய், தெய்வத்தாய் இன்னொரு படம். நினைவுகளை நெஞ்சில் ஏந்தி அஞ்சலிகள் செய்கின்றோம். அஞ்சலிகளுடன் சக்திதாசன். அவருடைய அஞ்சலி கவிதையை மீண்டும் வாசித்து விடுவோம். எங்களுடைய அஞ்சலியும் இணைந்ததாக ஒரு நீண்ட கால நடிகை, மிகச் சிறப்பாக நடித்தவர். கன்னடம் பிறப்பிடமாக இருந்தாலும் தமிழிலே தன்னை பிரபலமான நாயகியாக கொண்டவர்.
கன்னடத்து பைங்கிளி தலைப்போடு அவருடைய அஞ்சலி கவிதை அமைந்திருக்கிறது. மறைந்த பழம்பெரும் நடிகை சரோஜாதேவிக்கு அஞ்சலியாக அமைந்திருக்கின்றது. கன்னடத்து பைங்கிளியே காணாமல் போனாயோ, காற்றில் ஏறி எங்கோ கரைந்தேதான் போனாயோ, என்மினத்தை நாயகனாம் எங்கள் தங்கம் என மிளிர்ந்த புரட்சி தலைவனோடு மீண்டும் இணைவாயோ, எங்க வீட்டு பிள்ளையோடு என்றும் நாயகியாய் புதிய பறவையாய் நீயும் பறக்கும் பறவையானாய், அரச கட்டளையோ இன்று அம்மா நீ மறைந்தது, அன்பை வாவென்ன வானுலகு அன்புடன் அழைத்ததுவோ, குலமகள் ராவியென அழகுடன் குறித்த கன்னடத்து பைங்கிளியே மாடப்புறாவென பறந்து நீயும் மீண்ட சொர்க்கத்தை சென்றடைந்ததேனோ, நீதிக்கு பின் பாசமென தர்மத்தின் தலை காத்த நாடோடி மன்னனின் நாயகியாய் நடித்த தாயே, இவ்வுலக வாழ்க்கையில் இதுவரை போதுமென்று அவ்வுலக வாழ்க்கையை ஆத்மாவாய் தொடர்வாயோ, சென்று வா ஆசை முகம் மறவோம், தெய்வ தாயாய் நின்றிடுவாய், நினைவுகளை நெஞ்சிலேந்தி அஞ்சலிகள் செய்கின்றோம் என்கின்றார் எங்கள் கௌரவ பாடகர் சக்திதாசர். அடுத்து எல்லாளனுடைய கவிதை. இது அந்த விழிப்பு என்கின்ற தலைப்பிலே அமைகின்றது. ஒரு நிஜம் கவிதையாகின்றது. ஒரு சம்பவத்திலே எவ்வாறு ஒரு கண் தெரியாதவன், இயற்கையிலே குருடாகி பிறந்தவன், அவனுடைய ஏனைய புலன்கள் வேலை செய்வதன் மூலம் எவ்வாறு அவன் தன்னை நிமிர்த்திக் கொள்கின்றான். ஒரு வாயில் அடைத்தால் மறு வாயில் திறக்கும் என்று ஒரு கூற்று இருக்கின்றது. ஆனால் ஒரு புலன் அடைத்தால் ஏனைய புலன்கள் எவ்வாறு அந்த விழிப்புலன் அடைத்தால், விழிப்புலன் என்கின்ற கண் குருடானால் எவ்வாறு ஏனைய புலன்கள் விழிப்பு ஏற்படுத்தி அந்த விழி இல்லாத பொறியை அழிக்கும் என்பது இந்த பாடலினுடைய பொருளாகின்றது. பாடலை பார்ப்போம். நீங்கள் விலகிக் கொள்ளக்கூடிய பாடல், விளங்கக்கூடிய பாடல். புகை வண்டி பயணத்தின் போது போயொரு நிகழ்வாலே மீள் வந்த போது நகை பொலி கும்மாளம் நண்பர் நாலைந்து பேர் சேர்ந்து வெறி ஏறி பண்பல் பணம் தேடும் மார்க்கத்தை கூறி பலரும் பல வழிகளை கூறினார் வாலி. கணம் ஒன்றில் தேடலாம் கோடி களவாடினால் சேர்ந்து வங்கியை நாடி. சொத்துக்கள் நிறை நங்கை யாழை சொத்தியோ குருடோ கட்டினால் தாலி கொட்டிடும் பணம் பங்கில் போட குதிரையில் கட்டெல்லாம் என்றெல்லாம் பாட. விழிப்பு எங்கே பாட முடித்து விடுவோம் பாடலை. கையிலே பழக்குடை ஒன்றை காவியை வித்திட கூவியே வந்தான். பயலின் தோற்றத்தில் ஏழ்மை பரிதாபத்தால் நீட்டினேன் நோட்டு. கையிலே பழங்களை தந்தான் கணக்காக தர மீதி இன்றியே நொந்தான். பைய உன் முயற்சிக்கு மீதி பரிசனை சொன்னதும் பதறியே வாடி உழைக்காத பணம் வேண்டாம் என்றான். ஓடியே தேடியன் மீதியை தந்தான். விழித்தனர் சிறுவனின் செயலால் வேடிக்கை பேசியோர் வெட்கியே தலைவாரி.
ஒரு நண்பர் கூட்டத்தோடு புகையிரத பயணம் போகின்ற போது அங்கே அவர்கள் குடிபோதையிலே குளறுகின்றார்கள். நான் மீண்டு விரைவான சீக்கிரமான உடனடியான பணக்காரனாக என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு தலைப்பின் கீழ் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யுத்தி சொல்லுகின்றார்கள். ஒருவர் சொல்கிறார், எல்லாருமா சேர்ந்து வங்கியை கொள்ளையடிப்போம் என்று. இன்னொருவர் சொல்லுகிறார், கணமொன்றில் தேடலாம் கோடி களவாடினால் சேர்ந்து வங்கியை நாடி என்கின்றார் ஒருவர். இன்னொருவர் சொல்லுகிறார், சொத்துக்கள் நிறை நங்கை ஆளை சொத்தியோ குருடோ கட்டினால் தாலி. சொத்துக்கள் நிறைந்த நங்கை சொத்தி குருடு என்றால் சீதனம் நிறைய வேண்டலாம், கட்டினால் தாலி. கொட்டும் பணத்தில் கொட்டும் பணம் என்கின்றார். அந்த சீதனம் பெரிய பணமாக வரும் என்கின்றார். பங்கிலே போல அங்கே ஷேர் மார்க்கெட்டிலே போட குதிரை அது கூடும் என்கின்றார். குதிரையில் கட்டலாம் என்கின்றார் ஒருவர். அவ்வாறெல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குற்றை கூறுகின்றார்கள். அந்த வேளையிலே கையிலே பள்ளக்குடி ஒன்று ஒரு தாங்கிக் கொண்டு ஒரு சிறுவன், ஏழை சிறுவன் வருகின்றான். அவனுக்கு இடம் பள்ளத்தை வாங்கி கொண்டு பணத்தை கொடுக்கின்றார். நோட்டு அவர் நீட்டினவுடன் அவன் சொல்லுகின்றான், மீதி இல்லையே என்று நொந்தான். நொந்தவுடன் இல்லை, நீயே வைத்துக்கொள் மிச்சம் என்று இவர் சொல்லுகின்றார். ஆனால் அவன் ஓடிப்போய் கையிலே பழங்களை தந்தான். கணக்காக தர மீதி இன்றியே நொந்தான். பைய உன் முயற்சிக்கு மீதி பரிசனை சொன்னதும் பதறிய வாடி, இந்த மீதியை உனக்கு தருகின்றேன், நீயே வைத்துக்கொள் என்று சொல்ல, இல்லை உழைக்காத அவன் உடனே வாடுகின்றான், ஓடுகின்றான். உழைக்காத பணம் எனக்கு வேண்டாம், ஓடிய தேடிய மீதியை தந்தான். வெள்ளித்தனர் சிறுவனின் செயலால் வேடிக்கை பேசியோ வேடிக்கையை குனிவாய். ஆக இந்த வேடிக்கை பேச்சாலே உடனடியாக பணக்காரன் ஆவது எப்படி என்று சொன்னவர்கள் எல்லாம் வெட்கி தலை குனிந்தார்கள். இந்த சின்ன சிறுவன், அந்த ஏழை சிறுவன் தன்னுடைய பண்பாலை மற்றவர்கள் எல்லாரையும் பரிகசிக்கத்தக்கதவராக்கி சென்றான் என்று அந்த அந்த நிகழ்வை மனதில் இருத்தி கவிதை தரப்பட்டிருக்கின்றது. ரசிப்பது உங்கள் பொறுப்பு. இப்பொழுது சிவா சிவதேசன் பக்கம் ஓடுவோம். வழமையாக கவிதையை தருகின்ற பாணியிலே அவர் வசன வதனத்தை கையாண்டவர். இந்த களம் நிலை பெற வேண்டும் என்பதற்காக உழைக்கின்ற ஒருவரிலே அவர் ஒருவர். கவிதையை பார்த்து விடுவோம். இசைந்து வாழும் இனிய தமிழ் பண்பு சிதைந்து சீரழிந்து போனதே என்று அந்யோன்யம் குலைந்து ஆக்ரோஷம் மிகுந்து அகதிகளாய் திரிகின்றோம் புலம்பெயர்ந்து.